ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அம்பத்தூர் காவேரி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சம்ஸ் மீரான் அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளாங்குளம் இருப்பு மதுரை தொழில் அதிபர் அறிவு நிதி அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி வானதி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் மகேஸ்வரி சபரிநாதன் புவனேஸ்வரி சபரிநாதன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RC புரம் திமுக மேற்கொன்றிய துணை செயலாளர் எஸ் ராஜராணி சார்பாக 501 சிறப்பு பரிசு. எஸ் டி சேதுராஜபுரம் எஸ் தரைக்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜி முனியசாமி சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி செந்தில் கொத்தனார் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடலான்குளம் மாட்டு வியாபாரி கா முருகன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
அம்பத்தூர் காவேரி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சம்சு மீரான் அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழம்பட்டி யாதவர் இளைஞர் அணி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. வாழம்பட்டி கு ஆறுமுகம் யாதவ் வீரக்கண்ணன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இப்ராஹிம் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் எட்டி பறிப்பதற்கு
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் முனியசாமி கோவில் காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் கொல.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம்பதிப்பதற்காக
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி
சுமதி சகமித்ரா அவரது காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, என் வளர்த்த கற்றை காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, பெருநிற நாயகனா, ஐயாதந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி வானதி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் மகேஸ்வரி சபரிநாதன், புவனேஸ்வரி சபரிநாதன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நாடு போற்றும் நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்க வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது தெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க.
கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் அம்பத்தூர் காவேரி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சம்சு மீரான் அவரது காலை.
அந்த காளையை கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகாலரம்பு விடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து
வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடுகின்றார்கள்.
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அந்த பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டிட
செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிபாடு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் மிக திட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
அஞ்சி விரட்டார் நெஞ்சிக்குள் மனம் மணக்குது.
தரைக்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
வீரத்தை நிலைநாட்டப் போவது ராமநாதபுரம் மாவட்டமா,
மதுரை மாநகரா என பொறுத்திருந்த வார்பா,
அந்த சேது சீமைக்கா,
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கா என பொறுத்திருந்த வார்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் பி கீரந்தை பி ராமதாஸ் தேவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை எட்டி பறிப்பதற்கு
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைவேற்கும் 18 கைகளா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சீட்டியை கைதட்டி மாட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய ராமநாதபுரம் மாவட்டம் அம்பத்தூர் காவேரி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சம்சு மீரான் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ஏ உணவாச முனியசாமி கோவில் காளை, அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக திருமக்காணிப்பட்டி SVG இணைந்த செல்வங்கள் விரைந்து வாங்க. கவனம் வீரர்கள் கவனம்.
பி கவனம், மாடு வடத்துல கயிறு போடுங்கண்ணே.